ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்களா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான வெண்டைக்காய் மண்டி தாங்க பார்க்க போகிறோம். இதில் தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. அதுக்கு நான் வந்து கால் கிலோ வந்து வெண்டைக்காய் எடுத்துக்கிறேன். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதுக்கு வந்து தேவையான புளியை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து ஊற வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு புளி போதும், ரொம்பவும் புளி சேர்க்காதீங்க. இப்போ வந்து தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. வெண்டைக்காய், தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம், கருவேப்பிள்ளை, சீரகம், இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றுற போது அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இது போல் மண் சட்டியில் வந்து தயவுசெய்து குழம்பு வைங்க. தயவுசெய்து குக்கர்லையோ அலுமினிய பாத்திரத்திலையோ வைக்காதீங்க, உடம்புக்கு ரொம்ப கெடுதிங்க. இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பூண்டை வந்து இடிச்சு எடுத்துக்கலாம். பூண்டை இது போல் வந்து தோலோட இடிச்சு போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். பாரம்பரிய முறையில் தம் சமையல் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரியுங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு பொருளாக சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம வந்து முதல்ல வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம். இந்த சீரகம் வெந்தயம் தாங்க இந்த வெண்டைக்காய் மண்டிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ரொம்ப உடம்புக்கு நல்லது, அயன் சத்து மிகுந்ததுங்க. இது முதல்ல வந்து நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை வந்து எந்த ஒரு புளிக்குழம்புக்கும் முதல்ல சேருங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டே வந்து புளிக்குழம்போட வாசத்தனுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம நறுக்கி வைத்த வெண்டைக்காய் வந்து லேசாக வந்து பச்சை வாசனை பொருளுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொலகொலப்பு தன்மை இருக்கும். அதையும் வந்து வதக்கும் போது கொஞ்சம் போயிடும். அதுக்குன்னு ரொம்ப வந்து வதக்காதீங்க, ரொம்ப கருகிற அளவுக்கு வதக்காதீங்க, வெண்டைக்காயோட சத்தே போயிடும். அதனால் வந்து லேசாக வந்து கொலகொலப்பு தன்மை போகிற அளவுக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிகிட்டே நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூட வச்சுருங்க. பாருங்கள், தட்டு போட்டு மூடி வைக்கும் போது நம்மளுக்கு வேகவும் செய்யுது. கூடுதலாக வந்து அந்த பச்சை வாசனை போகுது, இந்த கொலகொலப்பு தன்மை கொஞ்சம் லேசாக போயிடும். அவ்வளோதான். வதக்கி எடுக்கும் போதே வந்து அடுப்பை ஸ்லோ பண்ணிகிட்டே வதக்குங்க. ஏன்னா வந்து கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கருகுனா வந்து வாசனையோட ஸ்மோக்கியோட ஸ்மெல்லாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம மண் சட்டிலே சமைச்சாலும் இந்த காய்கறிகளை வந்து ஓவராக வந்து நம்ம ஹீட் பண்ணும்போது அதோடைய சத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். இப்போ சுத்தமாக வந்து வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இடித்து வைச்ச பூண்டு இதையும் சேர்த்து நம்ம லேசாக வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பூ நம்ம இதில் வந்து நான் வெங்காயம் சேர்க்க போகிறது கிடையாது. வெங்காயம் இல்லாமல் அந்த குழம்பு செய்ய போகிறோம். வெங்காயம் இல்லாமல் செஞ்சு பாருங்கள். ஏன்னா வந்து வெங்காயத்தில் அதிகப்படியான பஞ்சட் ஸ்மெல் இருக்கிறதுனால சில பேருக்கு ஒத்துக்காது. அதனால் இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கல. வெங்காயம் சேர்க்க வேண்டியவங்க சேர்த்துக்கோங்க. இப்போ லேசாக வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம நறுக்கி வைத்த தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். நான் என்னோடய சமையலை பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், தக்காளி வதக்க வேண்டாம். இது போல் தட்டை போட்டு மூடி வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து தக்காளி வெந்துடும். பாருங்கள், தக்காளியோட தோல் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வதக்கும் போதே வந்து தக்காளி வந்து சூப்பராக வெந்திருக்கும். இது ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸுங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து தக்காளி வந்து லேசாக வதக்கி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்து உப்பு சேர்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து அயோடின் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நார்மல் அய உப்போட இது ரொம்ப ஹெல்த்தியானது. தேவையான அளவு மஞ்சத்தூளும் வந்து சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் இதில் வந்து நான் அதிகமாக வந்து சேர்த்துக்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம தேங்காவும் சேர்க்காதனால வெறும் வந்து மிளகா பொடியும் அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப காரம் அடிக்கும். அதனால் அளவான வந்து காரமே வந்து இது குழம்புக்கு வந்து போதுங்க. நீங்கள் புளிக்குழம்பு செய்கிற மாதிரி இருந்தால் காரம் ஒன்று ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நான் வந்து இன்றைக்கி மண் வெண்டைக்காய் மண்டி தான் செய்ய போகிறேன். அதனால் வந்து நான் அளவான மிளகாத்தூள் மல்லித்தூளே வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் சார்ந்து ஒரு மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வந்து கரைத்து வைத்த இப்போ வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லோரும் வந்து புளி தண்ணி தான் ஊற்றுவீங்க. ஆனால் நான் செய்யும் போது இந்த புளியோடு தான் இந்த புளி தண்ணியோடு சேர்த்து ஊற்றுவேன். அப்போ டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ரொம்பவும் புளி சேர்க்க போகிறது கிடையாது, அளவான புளி தான். அதனால் வந்து இதோடய வந்து நான் புளியோடையே வந்து நான் சேர்த்து ஊற்றிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. அந்த புளிப்பு ஸ்மெல், தக்காளி, வெங்காயம், சீரகம், வெந்தயம், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்ந்து அந்த வெண்டைக்காவோட ச ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறம் அப்புறம் அது கொதிக்கும் போது அந்த வாசனை வந்து செம்மையாக வந்து வெளியே வருது. ஸோ வந்து அதோட டேஸ்ட்டே வந்து செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு வாசனை போகிற அளவுக்கு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேண்டாம். மண்டி செய்கிறதுனால அளவான தண்ணி ஊற்றிக்கோங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி போதும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், தண்ணியெலாம் வந்து சுத்தமாக சுந்தி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு வெண்டைக்காய் மண்டி ரெடி ஆயிடுச்சு. இது மத்தியானத்துக்கு சுட சுட இந்த வெயில் கா மழை காலத்துக்கு செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியாக இருங்க. Thank you, bye.